பாண்டிச்சேரி பக்கத்தில் மொரட்டான் இருக்குதுல்ல, மொரட்டான் டோல்கேட். டோல்கேட்லேருந்து ஆரவிலுக்கு ஒரு ரோடு போகும். அது அந்த இடம் அறுபதுக்கு ஐநூற்றி ஐம்பது மொத்தம். ரெசார்ட் வைக்கலாம், சூப்பரான இடம். அப்படியே ரோடு தார் ரோடு டச்சு, ரோடு டச்சு அறுபது அடி, உள்ளே ஐநூற்றம்பது அடி நீட்டு. அதுக்கு பின்னாடி ஒரு ரெண்டு ஏக்கர் இருக்குது. அதுக்கு இவங்க வழி விட்டாதான், இல்லைன்னா அவங்களுக்கு வழி கிடையாது. இது வாங்கினாக்கா அதையும் சேர்த்து அப்படியே நம்ம வாங்கிக்கலாம். அதை பற்றி அப்புறம் பேசிக்கலாம். இந்த இடம் சதுரடி வந்து ரெண்டாயிரத்து ஐநூறுரூவா சொல்கிறாங்க, பேசலாம் ஓனர்கிட்டயே. இதோட முடியுது. ஒரு நா நாலு பனை மரம் இருக்குது. இதோட வந்து முடியுது இந்த இடம். அப்புறம் உள்ளே வந்து பாதாம் மரம் தான் இருக்குது ஃபுல்லாகவே. தைல மரம், பாதாம் மரம். புயல் அடித்ததில் அதில் கொஞ்சம் மரம்லாம் சாயும், எல்லாத்தையும் வெட்டி எடுத்துட்டாங்க. சைடில் ஒரு பதினஞ்சு அடி ரோடு போகும். அது அங்கே ஒரு பதிமூணு ஏக்கர் நிலம் இருக்குது. அவங்களுக்கு வழி வாங்கி வச்சுக்கிறாங்க.
ஃபியூச்சரில் வேணால் இதை கூட வாங்கிக்கலாம்.
முனையில் ஒரு நீர் மோட்ரு இருக்கும். அந்த மோட்டர்லேருந்து எல்லாருக்கும் அந்த பைப் கனெக்ஷன் மாதிரி போட்டு இதை இந்தமாரி ஒன்று ஒன்று வச்சுருப்பாங்க, ஃபுல்லாக தண்ணி பாய்ச்சறதுக்கு. அறுபதுக்கு ஐநூற்றி ஐம்பது தானே அது? என்ன தலைவரை ஓகேவா? காலைல போகும்போது எதர்ச்சியாக அந்த போர்டு பார்த்தேன்.
ம்.
பார்த்துட்டு தான் சரின்னு ஃபோன் அடித்தேன்.
ஒரு அஞ்சு ஆறு பேர் விசாரிச்சுட்டு போனாங்க.
வேறு ஒரு இடம் பார்க்குறதுக்கு போனோம் ஆரவில் உள்ள.
ஏன்னா இதுக்கு அந்தாண்டே ஒன்றரை ஏக்கர் இருக்குது.
ம் ம்
இவங்க அவங்க சப்போஸ் இவங்க கொடுக்குறனா இவங்ககிட்ட தான் கொடுத்துருவாங்க, இவங்ககிட்ட தான்
இது கொடுக்குற மாரினா அப்படியே இது பண்ணிக்கலாம். அவங்களும்
அதான் அதான்.
கொடுத்துருவாங்க.
கொஞ்சம் தெரிஞ்சவங்க தான்.
இது எதாவது உட்காந்த வேலை குறைக்கலாமா சார்?
ம், அவங்க ஃபைனலாக ரெண்டாயிரத்தி ஐநூறு தான்.
ஃபைனலாக ரெண்டாயிரத்தி ஐநூறு கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போட்டால் எவ்வளோ தலைவரை வருது?
ஆய் அது இதோ போடுறோம் அந்த என்ட்ரன்ஸுக்கு
யூனிவர்சல் ஃபார்ம் ஹவுஸா இதுவா?
அது இருக்குது இல்லை சார். இப்போ வந்து வித்தாச்சு. இப்போ இந்த மாரி இருக்கிற இதுக்கு நீங்கள் சொல்கிறது ஓகே. இதுனா நம்ம இந்த வீட்டுக்கு எல்லாம் ஒரே ரேட்டை சொல்லுறது வந்து இல்லை இல்லை அப்படி இல்லை.
இதுக்கு உள்ளே போனாலே எல்லா இதுலேயும் இப்படி தான் இருந்தாங்க.
இதை விட எல்லாமே இப்போ கரெக்டாக ஐயாயிரம் சதுரடினா அழகாக இது பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி இரநூறு ரெண்டாயிரம் இந்த மாதிரி தான். இல்லை நம்ம விலையெல்லாம் கொ இல்லைன்னுலாம் சொல்லல. இதை பாரு, இது இது இப்போ இருக்குது இல்லை சார், இது மாரி இருக்குது. இந்த அளவுக்கு இருக்குது. இது வந்து ஒரு ஐயாயிரம் சதுரடி வருதுன்னா இந்த ஐயாயிரம் சதுரடி அவங்க அந்த டைமில் இது இதுக்கு இன்னாண்ட பாரு, ஆ, இது பூரா வந்து உங்களுக்கு வந்து ஐ ஐநூறு ஃபீட்டு, ஐநூறு அடி சாதாரண இது வந்து ஒரு நூறு அடி இருக்குன்னு வச்சுக்கோங்க. நூறு அடி, நூற்றி ஐம்பது அடி, நூறு அடி, நூற்றி ஐம்பது அடியில் இது பிரிச்சுவாங்க. அதுக்கு அந்தாண்ட போகுதுனாக்கா அது இதுலேருந்து போ சப்போஸ் ஒரு நாலு பேரை பிரித்து எடுத்துக்கிறேன்னு இதில் ஒரு ரோடை காமிச்சு ஆகணும். ஆமாம், காமிச்சாதான் அப்போ அந்த ரோடு எல்லாம் இதாகும்.
இதுதான் அந்த ரோடு. நாற்பது அடி ரோடு இது, தார் ரோடு. அப்படியே ரோடு டச்சே வரும் இடம். இங்கேருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் வரும் பைபாஸ். டோல்கேட் வருதுல்ல, Morattandi bypass tollgate, Pondy to Tindivanam tollgate. இப்படியே போனால் ஆரவில் மூணு கிலோமீட்ரு. இடையஞ்சாவடி சொல்லுவாங்க அந்த இடம்.